ஹாய் பார்ட்னர்ஸ், நான் உங்கள் Maharajan. So chief executive director of ACCSYSINDIA. So after long டைமுக்கு அப்புறமா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்ட் டேஸில் உங்களுக்கே தெரியும் நிறைய பேர்த்துக்கு. ஸோ நான் சிங்கப்பூர்லேருந்து நம்மளோட தொழில் வாய்ப்பு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ரீசெண்ட் டேஸில் நம்ம டீமில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு மீட்டிங்ஸ் அண்ட் ட்ரைனிங்ஸ், அதாவது ஆன்லைன் நடக்கக்கூடிய மீட்டிங்ஸ் ட்ரைனிங்ஸாக இருக்கட்டும், அண்டு நேரில் நம்மளோட டேரெக்டில் நடக்கக்கூடிய மீட்டிங்ஸ் ட்ரைனிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே அருமையாக சூப்பராக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க, சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு வீடியோவோட முக்கியமான நோக்கமே என்னென்னா, அது இங்கே நிறைய நபர்களுக்கு போய் ஒழுங்காக சேர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அது அதனால் என்ன நடக்கும், அது எதுக்காக நம்ம அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற பற்றின ஒரு விஷயத்தை தான் ரொம்ப சிம்பிளாக இந்த இடத்துல நான் சொல்ல போகிறேன். ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் நம்ம தொழில் வாய்ப்பை வருமானம் சம்பாதிக்கணும்னு சொல்லி எடுத்திருக்கீங்க. எடுத்திருக்க நபர்கள் ஆன்லைன் நடக்கக்கூடிய நம்மளோட மார்னிங் மீட்டிங்காக இருக்கட்டும், நம்மளோட ஈவினிங் மீட்டிங்காக இருக்கட்டும், அந்த ஈவெண்ட்டுக்கு அக்ச போர்சனாக ஒரு இந்த இடத்துல நம்மளோட ஒரு ஸ்டார்ட் பண்ண போர்சனாக இந்த தொழிலை கற்றுக்கிறதுக்காக முதல் நம்மளே வர்றதில்லை, ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது, நம்மளே வராத பட்சத்தில் நம்ம நம்ம டீமில் இருக்கக்கூடிய நபர்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம நம்மளை நம்பி வந்த நபர்களை கொண்டு வர முடியுமா, கொண்டு வருவோமான்னு கேட்டிங்கன்னா அது இன்னும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் மாறுது. அது ஆன்லைனில் மட்டுமா அப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைன் மீட்டிங்கும் அதே தான் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய நபர்கள் ஆன்லைனில் விட ஆஃப்லைன் மீட்டிங்கில் ஒரு பெரிய புரிதல் கிடைக்கும் அண்ட் ஒரு ரியாலிட்டியாக இருக்கும். ஆனால் அதையும் நிறைய பேருக்கு சரியான புரிதல் கிடைக்காம அதுவும் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதுவும் என் அதனால் இப்போ என்ன நடக்க போகுது சார், நாங்கள் பஸ்ஸாட்ட ஆன்லைனில் தானே சார் பிஸ்னஸ் பண்ண வந்தோம், அதுக்கு எதுக்கு சார் நாங்கள் ஆஃப்லைனுக்கு தான் வரணும், நாங்கள் எதுக்கு சார் ஆன்லைன் மீட்டிங் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தொழில் வாய்ப்புக்கு முன்னால் வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த தொழிலுக்காகவே நம்ம படிச்சுட்டு இந்த தொழில் தான் நமக்கு மூ மூலா மூலாதனம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கே இருக்கக்கூடிய யாராவது வந்திருப்போமான்னு கேட்டிங்கன்னா சர்வ நிச்சயமாக கிடையாது. அது நான் ஆல்சோ அப்படி தான், சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களா இருப்பீங்க, இல்லை நம்மளோட students, இந்த மாதிரி கேட்டகரி பீப்புள் தான் மேக்ஸிமம் பீப்புள்ஸ் நம்மளோட தொழில் வாய்ப்பில் இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்க செய்ய நம்ம நம்ம எடுத்துக்கிட்ட தொழிலை பற்றின ஒரு விஷயத்த தெளிவான முறையில் கற்றுக்காம அங்கேருந்து நமக்கு எப்படி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய வருமானமும் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ட் எனக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு நார்மல் ஒரு ஹியூமன், ஒரு நார்மலான ஒரு பர்சன் எடுத்துக்கிட்டால் கூட அவங்க ஜஸ்ட்டு ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஸ்கூலிங்கு காலேஜெல்லாம் முடித்து அதுக்கப்புறமா அந்த ஸ்கூல் காலேஜெல்லாம் படித்த விஷயத்தின் மூலமாக தான் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணி அங்கேருந்து வருமானம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம எடுக்கக்கூடிய தொழில் தொழில் வாய்ப்பு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போயிட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுவோம். தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் எந்த ட்ரைனிங்கும் எடுத்துக்க மாட்டேன், எந்த கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேன், எந்த எஜுகேஷனும் எடுத்துக்க மாட்டேன், டேரெக்டாக தொழில் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். எப்படி தொழில் நமக்கு புரியும், எப்படி தெரியும், நம்ம எப்படி தொழிலை ஒழுங்காக பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
அண்டு ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேர் வந்து நாங்கள் மீட்டிங் ட்ரைனிங்லாம் வந்துடுவோம் சார், அது டேரெக்டாக இருந்தாலும் சரி இல்லை ஆன்லைன்னாலும் சரி, ஆனால் நாங்கள் அதுக்கான ரிட்டன் நோட்ஸ் வாய்ஸ் நோட் போட மாட்டோம் சார். நான் டேரக்ட் மீட்டிங் போயிட்டு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லுவேன். என்னென்னா, மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்த நீங்கள் அதில் உங்களுக்கு என்ன கிடச்சிது என்ன புரிஞ்சுதுங்கிறத ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுங்கன்னு சொல்லுவேன். அது எதுக்கு வீடியோவாக மேக் பண்ணி சொல் போட சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட புரிதல் உங்களோட ஃபேஸில் தெரியணும். அந்த மீட்டிங்கில் உங்களுக்கு என்ன கிடச்சிட்டு, நீங்கள் அங்கே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறது உங்கள் ஃபேஸில் தெரியணும். அதுதான் உங்கள் டீமையும் சேர்த்து பிரதிபலிக்கும். உங்கள் டீமோட அடுத்தடுத்த லெவல் அண்டு நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயந்தான் உங்களை நம்பி வந்தவங்களுக்கு பெரிய லெவலில் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரிட்டன் நோட்ஸ் வாய்ஸ் நோட் போட சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் அதிமேதாவி நல்ல ஒரு பெரிய லெவல் அறிவாளியாகவே வச்சுப்போம், நம்ம எல்லாருமே அறிவாளினே வச்சுப்போம். ஆனால் ஒரு விஷயத்த நம்ம கேட்குறோம் பார்க்குறோம், ஆனால் அதுக்கான ஒரு ரைட்டிங் நோட்ஸ் எடுக்கலை, அதுக்கான அது என்ன கற்றுக்கிட்டோன்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு வாய்ஸ் நோட் போடலை. நம்ம பாட்டுக்கு அதை கவனிச்சுட்டு கவனிச்சுட்டு மீட்டிங்கில் வந்து பேரை மட்டும் காமிச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுட்டு போட்டு போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்படி போட்டுகிட்டே போகிறதுனால என்ன பயன்? மேபி நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒரு எக்ஸ் சிஇடி ஒரு எக்ஸ் இடி ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் அட்டன் பண்ண ட்ரைனிங்கை பற்றி அதுக்கு அடுத்த வாரம் நான் உங்களை கூப்பிட்டு கேட்குறேன், நம்மளால் சொல்ல முடியுமா? அங்கே என்ன கற்றுக்கிட்டீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? மேபி நம்ம பத்து வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுவீங்க. அதுவே மேபி நீங்கள் ஒரு ரிட்டன் நோட்ஸ் வாய்ஸ் நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நம்மளால் டேரெக்டாக சொல்ல முடியாட்டாலும் அந்த ரிட்டன் நோட்ஸ் வாய்ஸ் நோட்ஸை பார்த்தாவது நம்ம சொல்லிட முடியும்ல. ஸோ சொன்ன விஷயத்தை திங்க் பண்ணுங்கள். ஸோ சரியான முறையில் தொழிலை கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு தொழில் பண்ணுங்கள். அதுதான் உங்களை மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். Wish you all the best, all success in India. Thank you thank you thank you so much. Maharajan. மாற்றம் முன்னேற்றம்.